எப்ப இந்த பைரச சாப்பினோ அப்போதான் முடிவு செய்துட்டேன்.
என்னவென்று
என்னவென்று திருமணம் செய்தா உன்னதான் திருமணம் செய்ய முடியும்.
நிறுத்துங்க. பார்த்ததும் காதல் என்பார்கள், அது இதுதானா? காதல் என்ன கடையில் விற்கும் கத்திரிக்காய் நினைத்துக் கொண்டிருக்கின்றியா? பணம் கொடுத்து வாங்குவதற்கு இருவரும் சந்திக்க வேண்டும், இரு மனமும் இணைய வேண்டும், அதன் பிறகு திருமணம் என்று நடக்க வேண்டும், அதன் பிறகு திருமணம் நடந்த பிறகு கணவன் மனைவியும் காதலிக்க வேண்டும், கணவன் மனைவியும் காதலித்து இல்லறம் என்ற வாழ்க்கையில் ஈடுபட்டு புள்ள குட்டியோட சந்தோஷமா வாழ்வாங்க. பார்த்ததும் காதல்னு சொல்றீங்களே, ஆழம் தெரியாம காலை விடாதீங்க, அழகை பார்த்து காதலிக்காதீங்க. நான் யார் தெரியுமா? கணிகர் வீதியில் தாசி குடும்பத்தில் பெண்ணங்கள் பிறந்தவள். தாசி என்று தெரிஞ்சா என் கழுத்துல 3 முடிச்சு போறேன்னு சொல்றீங்களே, என் கழுத்துல தாலி கட்டி அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனா உங்க அப்பா தான் ஏற்றுப்பாரா? இந்த நாட்டு மக்கள் தான் ஏற்றுப்பாங்களா? நீங்க யாரு? ஒரு நாட்டுக்கு இளவரசர். கோபுரம் எங்க, இந்த குப்பமேடு எங்க, இந்த சாக்கடை எங்க, இந்த சந்தனம் எங்க? பூவோட சேர்ந்து நாறு மணக்கணுமே உடைய நாரோட சேர்ந்து இந்த பூவை நாயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாட்டுக்கு இளவரசர் திகைக்க கூடவே நீங்க. அப்படி இருக்கும் பொழுது தெரிஞ்சோ தெரியாமலோ கணிகர் வீதியில வந்துட்டீங்க. வந்து தாசி பண்ணி என்னத்தை பார்த்துட்டீங்க. மதுபானத்தை கொடுத்தனா அதை குடிப்பீங்களா? என் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா சந்தோஷமா இருந்துச்சு. வந்த வழியை பார்த்துட்டு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது.
போறதுக்கு இந்நாட்டு இளவரசனா எனக்கு அறிவு நீ சொல்றியா? இந்நாட்டு இளவரசன் தான் இருந்தாலும் உன் அழகை பார்த்தோ உன் நிறத்தை பார்த்தோ நான் உன்னை திருமணம் செய்ய நினைக்கலங்க. உன் நல்ல மனசை பார்த்தா திருமணம் செய்ய நினைக்கிறேன். ஏங்க, நீ பிறந்தது கணிகர் வீதியில பிறந்திருக்கலாம், தாசி குடும்பத்துல பிறந்திருக்கலாம். ஏன் தாசி குடும்பத்தெல்லாம் பத்தினிகள் பிறந்தது சரித்திரம் கிடையாதா? அந்த தர்ம பத்தினி நீயா இருக்க கூடாதா? என்ன பொறுத்தவரை தர்ம பத்தினி நீதாங்க. ஏங்க, நான் ஒரு நாள் சுகத்துக்காக உன்னை நாடி வந்திருந்தா நீ கொடுத்த பயிரத்தை சாப்பிட்டு உன்னோடு ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு போயிடுவேன். ஆனா வாழ்நாள் முழுவதும் உன்னோடு, ஏன் உன்னோடு மட்டும் தான் சந்தோஷமா இருக்குங்க, என் மனசு துடிக்குதுங்க. அதனால தான் என்ன திருமணம் செய்துக்கு உன்னை சொல்றேங்க.
முன்னேறு போற மாதிரி தான் பின்னேறும் போகும்.
ஆமா,
இந்த நாட்டுக்கு இளவரசர் நீங்க. சின்ன சின்ன பசங்க உங்களை பார்த்து கத்துக்க போறாங்க.
ஏங்க, நாட்டு மக்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய நானு தவறான பாதைக்கு போக மாட்டேன். ஏங்க, உன்னை கைவிட்டுட்டு போன்னு நினைக்கலையே, உன்னை திருமணம் செய்து நான் நினைக்கிறேங்க. அதுக்கு ஏதோ சொல்றீங்க முன்னேறு போனா பின்னேறு வரும்னு.
நல்ல குடும்பத்துல போய் நல்ல பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ண அரண்மனைக்கு போனா
ஏங்க, என்னை பொறுத்த தர்ம பத்தினி நல்ல பெண் என்ற ஒண்ணு விட்டா எனக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க. சத்தியமா சொல்றேங்க. அதனால தாங்க உன்னை தாழ்ந்து வந்துங்கிறேன்.
நீங்கள் எத்தனை முறை எடுத்துட்டாலும் உங்களை காதலிக்க முடியாது. காதலித்து கூட திருமணம் செய்து அரண்மனைக்கு வந்து உங்களுக்கு புள்ள குட்டி பேத்து உங்களுக்கு கூட நான் சந்தோஷமா வாழ போறேன்.
அப்படி என்றால் இதான் முடிவா?
ஆமா,
இதான் முடிவுனா ஏன் முடிவு கேளுங்க. இப்ப எனக்கு திருமணம் செய்வீங்களா? சத்தியமா சொல்றேங்க, இதே இடத்துல என் உயிர் விட்டுருங்க.
கேவல தாசி பெண் எனக்காக உயிரை விட்டுவிடு என்று உரைக்கின்றேன்.
சத்தியமாக.
எப்பொழுது எனக்காக உயிரை விட்டுவிடு என்று உரைத்தீரோ அப்பொழுது எனக்கு காதல் பிறந்துவிட்டது.
அப்படியா?
ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன
என்ன நிபந்தனை என்றால், என்னுடைய கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன சத்தியம்?
ஆகாயவனை சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, இங்கு இருக்கும் பொதுமக்கள் சாட்சியாக, இன்பத்திலும் துன்பத்திலும் நான் எப்பேற்பட்ட நிலைமை இருந்தாலும் இவ்விடத்துக்கு யார் வந்து உங்களை அழைத்தாலும் என்னை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்து போக மாட்டேன் என்று இந்த கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்னங்க இவ்வளவுதானா? ஏங்க உனக்கு ஒரு சத்தியம் ஓரா சத்தியம் செய்வாங்க. அதாவது ஆகாயவாணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, இங்க அமர்ந்திருக்க பொதுமக்கள் சாட்சியாக, இனி வரும் காலத்தில் இன்பத்திலே துன்பத்திலே கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் சத்தியமா இதுவரை என் உயிர் உள்ளவரை உன்னை விட்டு போக மாட்டேன். உண்மை சொல்லுங்க. ஏங்க உன் பேர் என்னங்க?
இல்லைங்க, என்னுடைய பேர் தான் மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
என்னங்க?
மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
ஆடாப்பாங்க, நீ எவ்வளவு அழகா ஸ்லீமா இருக்காங்க. ஏங்க உன் பேரு கொஞ்சம் நல்லா இல்லைங்க. ஏன்னா உங்க அப்பா அம்மா வச்சுக்கிறாங்க பேரு டிஸ்மிஸ் மனோரஞ்சிதம்மா.
ஐயோ, அது டிஸ்மிஸ் இல்லைங்க, மிஸ் மிஸ்.
ஓ மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
ஆமா, அப்படியா?
ஏங்க உன் பேர் ரொம்ப நீளமா இருக்குங்க, அதனால செல்லமா சுருக்கி மனோ மனோ மனோ.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மயக்கம் என்ன இந்த தரலம் என்ன, மாளிகை தான் கண்ணே, மாளிகை தான் கண்ணே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.
தேவதை
கட்டி அணைத்து கவிப்பாடு மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணிமாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளிலே மது கிண்ணத்தை
உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, பனி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.